வணக்கம். ஆவாரம்பூ மூலிகை பயன்கள். நமது பூமியில் நமக்கு தெரியாத எத்தனையோ மூலிகைகள் உள்ளன. அந்த வகையில் அருகில் உள்ள மூலிகை ஆவாரம்பூ. இலை, பட்டை, பூ, வேறு எல்லாம் சத்துக்குள் அடங்கியது. விட்டமின், மினரல், நீர்ச்சத்து, தங்கச்சத்து நன்மைகள் உள்ளன. 1. கொலஸ்ட்ராவை, கெட்ட கொழுப்பை கரைக்கும். உயிர் ரத்தத்தை சுத்தப்படுத்தும். சீரகம், மிளகு நீரில் கொதிக்க வைத்து அருந்தி வந்தால் கொலஸ்ட்ரால் குறையும். இதய நோய், இரத்த நோய், இரத்த கத்து சுத்தரிப்பு, உடல் சூடு, பித்தம் குறையும். கல்லீரல் குணமாகும். கல்லீரல் குணமாக சீரகம் அதிக சத்துக்கள் உள்ளன. கர்ப்பப்பை கோளாறு, பலவீனம், புண்கள் ஆறும், வெள்ளைப்படுதல் குணமாகும். ஆவாரம்பூ, சீரகம், வெந்தயம் மோரில் காலை மாலை காலை குடித்து வந்தால் கொலஸ்ட்ரால் குறையும், அல்சர் குறையும், அல்சரே இருக்காது. காய்ச்சல் வந்தால் சீரகம், கடுகு, சீரகம், சுக்கு, மிளகு நோய் எதிர்ப்பு சக்தியை குணமாக்கும். காய்ச்சல் குறைஞ்சிரும். காய்ச்சலுக்கு வந்து சீரகம், சுக்கு, மிளகு நல்லா கொதிக்க வச்சு ஆவாரம்பூ போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா காய்ச்சல் வராது, காய்ச்சல்லாம் குறைஞ்சி போகும். சரும நோய், சரும நோய்னா முகத்தில் வந்து அழகாக சரும நோய்னா கருப்பு கருப்பாக இருக்கும், முக சுருக்கமாக இருக்கும். அது வந்து பாசிப்பயிரும் ஆவாரம் பூவும் நல்லா காய போட்டு, ஆவாரம் பூ நல்லா காய போட்டு பாசிப்பயிறு நல்லா ஊற வச்சு நல்லா தேய்ச்சி முகத்தை நல்லா தேய்ங்க. கரும்புள்ளி, வெண்புள்ளி, முக சுருக்கம் எல்லாமே குறைஞ்சிரும். உடம்புக்கு தெம்பாக இருக்கும். டெய்லி ஆவாரம் பூ சாப்பிடுங்க. சர்க்கரை நோய் குணமாகும். நீர்ச்சத்து நல்லாயிருக்கு. சர்க்கரை நோய் குணமாக்கக்கூடியது ஆவாரம்பூ. உடம்பு இளமையாக இருக்கணும்னா, முகம் கதாநாயகி மாதிரி இருக்கணும்னா, நம்ம நயன்தாரா இருக்காங்க கதாநாயகி அவங்க மாதிரி இருக்கணும்னா இந்த ஆவாரம் பூ டீ சாப்பிடுங்க, முகம் அழகாக இருக்கும். இப்போ கதாநாயகிகள் எப்படி இல்லை, ஆவாரம் பூ இப்போ முகத்துக்கு போடுறாங்க. சரும நோய்க்கு வந்து பாசிப்பயிரும் ஆவாரம் பூவும் நல்லா காய போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிச்சோன்னா சரும நோய் குணமாயிரும். உடம்பு தங்கமல் மின்னும். அதே தங்க புஷ்பம் ஆவாரம்பூ. சர்க்கரை நோயை குணப்படுத்தி உள்ளது ஆவாரம்பூ. நம்ம channel China Marimuthu YouTube channel. Subscribe, like, share, comment. நன்றி.